இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சுங்க. நம்ம விஜய் காவேரி ஒன்று சேர்ந்துட்டாங்க. வெண்ணிலாவே மனசு மாதிரி விஜய் காவேரியை சேர்த்து வச்சது தான் செம ஹைலைட்டு. யாருக்கெல்லாம் விஜய் காவேரி ஒன்று சேர்ந்தது ரொம்பவே சந்தோஷம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம விஜய் லைஃப்பை விட்டு போனாதான் விஜய் நல்லா இருப்பார், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி முடிவெடுத்து இங்கே கொடைக்கானலுக்குமே கிளம்புறாங்க. தன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி சாரதா இருந்துக்கிட்டு, என்னடி காவேரி கொஞ்ச நாள் தானே கொடை கொடைக்கானல் போய் இருக்க போகிற, எதுக்காக இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ரொம்பவே ஏக்கத்தோடு ரொம்பவே பரிதவிப்போடு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு மாதிரி சாரதாம்மாவை ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டே நம்ம காவேரி வந்து கிளம்புறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, என்னாச்சு காவேரிக்கு, எதுக்காக இப்படிலாம் வந்து அவள் நடந்துக்கிறா, சரி நடந்த பிரச்சனைனால அவள் ரொம்பவே அப்செட்டாக இருப்பா போல், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம க சாரதாம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் மூலம் நம்ம விஜய்க்கு விஷயம் தெரிய வருது. இந்த மாதிரி காவேரி கொடைக்கானலுக்கு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுமே இங்கே நம்ம விஜய் ரொம்பவே துடிச்சு போயிடுறாரு. எதுக்காக காவேரி இப்படி ஒரு முடிவு எடுத்தா, நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலையே, நம்மக்கிட்ட சரியாக கூட பேசலையே, என்னவா இருக்கும், என்னென்னமோ யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு விஜய். அந்த டைமில் விஜயோட நிலைமையை பார்த்து வெண்ணிலா இங்கே வராங்க. விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு விஜய், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னன்னு தெரில, காவேரி என்கிட்ட சரியாகவே பேசலை, அவளுக்கு என்னாச்சுன்னே எனக்கு இப்போ வரைக்குமே தெரியலை. அது மட்டும் இல்லாமல் அவள் என்னை விட்டு போகிறதுக்கே முடிவெடுத்துட்டா, கொடைக்கானலுக்கு அவள் போகிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே இங்கே நம்ம விஜய் கா வெண்ணிலா மேலே சந்தேகப்படுறாங்க. எனக்கு ஓ மேலே தான் வெண்ணிலா டவுட் இருக்குது, நீ எதுனாலும் காவேரி கிட்ட வந்து பேசுனியா, சடனாக அவள் இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஏதோ காரணம் இல்லாமலாம் இருக்காது, அவள் என்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா, நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவள் எனக்காக ரொம்பவே போராடினா, என்னை கஷ்டப்பட்டு வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டா, ஆனால் அதுக்கப்புறம் தான் அவள் ரொம்பவே வந்து என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என் மேலே எந்த தப்பும் இல்லை, காவேரி தான் வந்து குழந்த மேலே சத்தியம் பண்ணி உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனால விஜய் ரொம்பவே வந்து கடுப்பாயிடுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் அவள் இப்படிலாம் பண்ணியிருப்பா, குழந்த மேலே சத்தியம் பண்ணலா, அப்போது அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட கிளம்புறாரு. வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜயை தடுக்கிறாங்க. உடனே இரு விஜய், முழுசா நான் சொல்கிறத கேட்டுட்டு போ, காவேரி இப்படி முடிவெடுக்கிறதுக்கு நான் தான் காரணம், முன்னாடி அவள் இப்படி தான் நம்பிக்கை கொடுத்தா, அவள் எடுத்ததுமே குழந்த மேலெல்லாம் சத்தியம் பண்ணலை, அவள் என்கிட்ட சொன்னா இந்த மாதிரி விஜய் விஜய் உன்னையும் சேர்த்து வைக்கிறேன், நீ வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னா நான் நம்பலை, ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அவள் இப்படி சொல்லி என்னை ஏமாற்றி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டா, அதனால தான் நான் வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருந்தேன், அதுக்கப்புறம் தான் அவள் குழந்த மேலே சத்தியம் பண்ணி உன்னையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னா, எப்போது அவள் வயிற்றுல குழந்தை இருக்குது அந்த விஷயம் தெரிஞ்சதோ அப்போவே எனக்கு மனசு மாற ஆரம்பிச்சிடுச்சு. உனக்காக தான் காவேரி இவ்வளோ தூரம் ஒரு முடிவெடுத்தா, குழந்தைய பற்றி கூட யோசிக்கல, தன்னை பற்றியும் யோசிக்கல. நீ நல்லா இருக்கணும், உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, உன்னை எப்படினாலும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்தா. உங்களை போய்ட்டு நான் பிரிப்பேனா? இப்போது நான் ஒரு நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கிறேன், நீயும் காவேரி தான் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் கரெக்டாக இருக்கும், அதுதான் அந்த கடவுள் போட்ட முடிச்சும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு இப்போ தான் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வெண்ணிலா ரெண்டு பேருமே காவேரியை தேடி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே காவேரியுமே பஸ் ஏறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம விஜய் வந்து அங்கே வந்து நிற்கவும் நம்ம காவேரி பார்த்துட்டு வேகமாக இங்கேருந்து கிளம்புறாங்க. போ போடி போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவப்படுறாரு. செல்லமாக தான் நம்ம விஜய் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆ என்னை கேட்காம நீயா எதனாலும் முடிவெடுத்துக்கிறதா, எப்படி நீ நினச்ச நீ இல்லாமல் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நீ புது வாழ்க்கையை தேடி போகிறியா, எப்படி உன் மனசை இப்படி மாற்றிக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காவேரியை சீண்டி பார்க்குற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்கு கொஞ்சம் சுள்ளுன்னு ஆகிடுது. என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் இன்னொரு வாழ்க்கையை தேடி போகிறேன்னா ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நீ பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு இல்லையா, அப்படியே மனசில் தியாகின்னு நினப்பா, நீயா குழந்த மேலெலாம் சத்தியம் பண்ணி என்னை விட்டுட்டு போகிறதுக்கு நீ முடிவெடுத்துட்ட. ஆ உன்னை நான் எப்படி நினச்சேன் காவேரி, எப்படி நீ இப்படி ஒரு முடிவெடுத்த, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா, நான் வாழவே மாட்டேன், நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்கிறேன். உனக்கு என்னோடய பாசம் தெரிஞ்சுமே நீ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறன்னா அப்போ என்ன நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன விஜய் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு, இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன எதுக்காக இப்படிலாம் இல்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, எல்லாமும் எனக்கு தெரியும் சரியா, வெண்ணிலாவே வந்து சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வெண்ணிலாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. வெண்ணிலாவை பார்த்தா காவேரிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்ன காவேரி, நான் எப்படி இங்கே நினச்சியா, நான் தான் விஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நீ ஊருக்கெலாம் போக வேணாம், என்னால் தானே நீ இப்படி ஒரு முடிவெடுத்த, நான் அதுக்கு அதுக்காக உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் நான் நினச்சது என்னென்னா நீ வந்து விஜய் விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீ இப்படி ஒரு முடிவெடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உனக்கு வந்து விஜய் நல்லா இருக்கணும், அதுக்காக வந்து நீ என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனியும் நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்கள் ரெண்டு பேரையுமே பிரித்து வைக்கிறது ரொம்பவே தப்பான விஷயம். இது உன்னோட விஜய் காவேரி, விஜய் உனக்கு உனக்கு தான், உனக்கு சொந்தமானவர் சரியா, நீ யாருக்குமே விட்டு தர வேணாம். விஜயோட வாரிசு உன் வயிற்றுல வளருது, இப்போ கூட நீ வந்து விஜய் விட்டு போகிறதுக்கு முடிவெடுத்துனா நீலாம் என்ன மாதிரி ஒரு பொண்ணு, தங்கமான பொண்ணு காவேரி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் விஜய்க்கு தேடுனாலும் கிடைக்கவே மாட்டா.
ரொம்பவே விஜய் கொடுத்து வச்சவர் தான் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுலாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மனசு மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே மனசார சேர்த்து வச்சிடறாங்க. இங்கே நடக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கனவா நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்படியே ரொம்பவே அதிர்ச்சியோட தான் பார்க்குறாங்க. வெண்ணிலா உடனே இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இதெல்லாம் கனவுலாம் கிடையாது, நிஜம்தான். நான் வந்து முழு மனசோட சொல்கிறேன் சரியா, விஜய் உனக்கு தான், உனக்கு மட்டும்தான். நீங்கள் ரெண்டு பேருமே பல வருஷம் நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். இனி வந்து உங்கள் லைஃப்பில் நான் வந்து டிஸ்டர்பாக இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா அவங்க பேசிக்கிறாங்க. ஏன் காவேரி நீ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, இல்லைங்க எனக்கு அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, காவேரி வெண்ணிலா ரொம்பவே யோசிச்சா, நான் அவ்வளோ தூரம் அவகிட்ட பேசினேன், அவள் வந்து யோசிச்சனால தான் நான் வந்து நம்ம குழந்த மேலே சத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சுக்கோங்க. அந்த டைமில் எனக்கு உங்களை எப்படினாலும் காப்பாற்றணும், உங்களோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் நினச்சேன், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ இப்படி ஒரு முடிவெடுத்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல காவேரி, அதுக்கு நான் ஜெயிலே இருந்து தண்டனை அனுபவிச்சிருப்பேன். என் கூட நீ பேசாமல் இருந்தது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன். என்னவா இருக்கும், எதுக்காக காவேரி என்னை அவாய்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து யோசித்து பைத்தியம் ஆயிட்டேன். இப்போ தான் அதுக்கான காரணம் தெரிஞ்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரி இப்போ தான் எல்லாமும் சரியாயிடுச்சுல, இனி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் ஃபீல் பண்ணால் என்னால் தாங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறேன் காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், வயிற்றுல குட்டி பாப்பா இருக்குது, ஆனால் உன்னை வந்து நான் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறேன்ல, என்னை ம மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் உங்கள் இதுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கஷ்டப்படுறேன்னா அதுக்கு நான் மட்டும்தாங்க காரணம். ஏன்னா பசுபதி வந்து எங்களுக்கு தான் எதிரி, எங்களால் தான் நீங்களுமே இப்போ கஷ்டப்பட்டுருக்குறீங்க அந்த பசுபதி பண்ண வேலையினால். நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், பாட்டி கூட சொன்னாங்களே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி வயசானவங்க, அவங்க எதுனாலும் பேசுவாங்க காவேரி, அதெல்லாம் நீ யோசிச்சு நீ வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அவரை ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்லமாக பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு சமாதானமாயிடுறாங்க. இங்கே அன்பு அவங்க ஒய்ஃப், அதாவது விஜயோட சித்தி சித்தப்பா வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பு ரொம்பவே நல்லவர் மாதிரி திருந்திட்ட மாதிரி வந்து பேசுகிறாரு. ஏதோ நாங்கள் பசுபதி பேச்சை கேட்டு ரொம்பவே தப்பு பண்ணிட்டோம், அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணது ரொம்பவே தப்பு தான் அஜய்க்கு, அந்த பொண்ணு வந்து அஜயை மதிக்க கூட மாட்டுது, அதாவது விஜயை காவேரியை பழி வாங்குறதுக்காக தானே இந்த கல்யாணம் பண்ணேன், மற்றபடி வந்து உங்கள் பையனெல்லாம் நான் விரும்பி கல்யாணம் பண்ணலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரு பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் நாங்கள் பண்ண தப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் இங்கேயே இருக்கோம் உங்கள் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு வந்து அப்படியே செம நாடகம் போட்டுட்டு இருக்கிறாரு. எங்கள் பாட்டியே கொஞ்சம் மனசு மாறுறாங்க. பாவம் இருந்துட்டு போட்டோம், அதான் தப்பு பண்ணதை அவங்களே வந்து திரு சொல்கிறாங்களே, திருந்திட்டாங்களே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு, நீ பொண்ணை கூட உன் கூட இருக்க வச்சுக்கோ, ஆனால் இவனெல்லாம் நான் மன்னிச்சு ஏற்று ஏற்றுக்க மாட்டேன், இந்த வீட்டிலலாம் இருக்க விட மாட்டேன், அவ்வளோதான், விஜய்க்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காவேரி மட்டும்தான் காரணம், இதில் இவர் மேலே என்ன தப்பு இருக்குது, பசுபதி பேச்சை கேட்டார் அவ்வளோதான், பசுபதிக்கும் நம்மளுக்கும் என்ன பகையா, காவேரினால தானே இப்போது பசுபதி நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண காரணம், காவேரி விஜய் லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக விஜய்க்கு இன்னும் பிரச்சனை தான், அதனால் நம்ம விஜய் காவேரியை பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால தாத்தா வந்து பயங்கர கடுப்பாகி பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, காவேரி மேலே விஜய் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு தெரியும்ல, அப்படி இருந்தும் நீ இப்படிலாம் பேசுறியே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு இருந்துக்கிட்டு இதான் சாக்கு, நம்ம எப்படினாலும் பேசி மாற்றிடலாம் இவங்க மனசை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ண பண்ணுறாரு. ஆனாலுமே இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு இங்கே அன்பு வந்து இங்கே பாரு, நீ என்ன தான் நாடகமானாலும் உன் பேச்செல்லாம் நான் நம்ப மாட்டேன், ஃபஸ்ட்டு இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து எங்கள் வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டியும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு தான் நம்ம உண்மையை சொல்லணும் காவேரி, இப்போ தான் வெண்ணிலா பிரச்சனை முடிஞ்சிருச்சே, அது இருந்தனால தான் நம்ம வந்து வெயிட் பண்ணோம், இதுக்கப்புறம் வந்து நம்ம வெயிட் பண்ண அவசியமே இல்லை, வா முதல்ல உங்கள் வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை கூப்பிட்டு விஜய் வந்து காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இங்கே மொத்த குடும்பமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு தெரில. என்ன முடிவெடுத்தாலுமே நம்ம காவேரி இனியாச்சும் நம்ம விஜயை விட்டு கொடுக்காம விஜய் கூட போயிட்டு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.